بسم الله الرحمن الرحيم. اذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا إذ قال لأبيه يا أبت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا يا أبت إني قد جاءني من العلم ما لم يأتك فاتبعني أهدك صراطا سويا يا أبت لا تعبد الشيطان إن الشيطان كان للرحمن عصيا يا أبت إني أخاف أن يمسك عذاب من الرحمن فتكون للشيطان وليا. قال أراغب أنت عن آلهتي يا إبراهيم لئن لم تنته لأرجمنك واهجرني مليا.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் அவருடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த ரமலானுடைய மாதத்தில் இறை அருளையும் இறை மன்னிப்பையும் இறை பொருத்தத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நன்னோக்கத்தோடு அல்லாஹ்வினுடைய இறையிலத்தில் இரவு நேர தொழுகையை தொழுது வருகின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனின் மூலமாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனைகளின் மூலமாகவும் இந்த புனிதம் மிகுந்த ரமலானுடைய மாதத்தில் நம்முடைய இபாதத்துக்களுடைய முக்கியத்துவத்தை பற்றியும் அதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றியும் அல்லாஹ் நமக்கு தெளிவாக கூறியிருக்கின்றார். எனவே நம்முடைய வாழ்வில் பல படிப்பினைகளை பெற்றுக்கொள்வதற்காக அல்லாஹ்வினுடைய மார்க்க கடமைகளை அந்த அடிப்படையில் அல்லாஹ் தூதர் வழிகாட்டிய முறைப்படி நாம் செய்வதன் மூலமாக ஒரு உயர்ந்த இடத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். மறுமையில் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கான வழிமுறையை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பல நபிமார்களுடைய வரலாறுகள், நாம் இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாக பார்த்த நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பிள்ளைக்காக வேண்டி இஸ்லாத்தை எடுத்து கூறினார்கள், அழைப்பு விடுத்தார்கள், ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, இறை நிராகரிப்பிலே மரணித்தார். அதே நேரத்தில் இன்றைக்கு ஓதப்பட்ட சூரா மரியம், அதிலே அல்லாஹ் தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தந்தை பிள்ளை தன் தந்தைக்கு இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அழைப்பை பற்றி எடுத்து கூறியதை அல்லாஹ் தஆலா சூரா மரியமிலே நினைவூட்டுகின்றார். எவ்வளவு ஒரு முக்கியம் வாய்ந்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தந்தை உலக வாழ்க்கையில் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாமல் அல்லாஹினால் தேர்வு செய்யப்பட்ட தன் மகனுடைய நம் மகனை நபியாக ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள் என்பதை அல்லாஹு தஆலா குர்ஆனில் நினைவூட்டுகின்றார். தன் தந்தை பிள்ளை தன் மகனுக்கு பாப்பாவிற்கு மகன் பாப்பாவிற்கு இஸ்லாத்தை எடுத்துக் கூறுகின்றார். அல்லாஹ்வுடைய கடமையை நிலைநாட்டுகின்றார். அல்லாஹ் தஆலா அதைத்தான் சூரா மரியமிலே சொல்லி காட்டுகிறான். வஸ்குர் ஃபீ கிதாபி இப்ராஹிம் இன்னஹு கான சித்தீகன் நபியா இது கால லி அபீஹி யா அபதி லிம தஅபுது மா லா யஸ்மா வலா யுப்சிர் வலா யுக்னி அன்க ஷையா. வதுகுர் ஃபீ கிதாபி இப்ராஹிம், இந்த வேதத்திலே இப்ராஹிம் நபியை பற்றி நினைவு கூறப்பட்டிருக்கிறது, நீங்கள் அவர்கள் நினைவு கூறுங்கள். ஏனென்றால் இன்னஹு கான சித்தீகன் நபியா, அவர்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உண்மையை சொல்லக்கூடிய ஒரு தூதராக, சத்தியத்தை சொல்லக்கூடிய ஒரு தூதராக, உலகத்தில் மக்களை இறை மார்க்கத்தின்பால் அழைக்கக்கூடிய ஒரு உன்னதமிக்க தூதராக, தன் அரசரிடத்தில் மார்க்கத்தை எடுத்துச் சொல்லக்கூடியவராக, தன் தந்தையிடத்தில் இறை மார்க்கத்தை சொல்லக்கூடியவராக இருந்தார் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட இப்ராஹிம் நபி தன் தந்தையை இஸ்லாத்திற்கு எடுத்துரைக்கிறார். அவர்கள் இஸ்லாத்தை எதிர்க்கிறார்கள். இறை நபியாக தன் மகனை நபியாக ஏற்றுக்கொள்ள அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, மறுக்கிறார். தன் தந்தையிடத்தில் எப்படி அழகாக தன்னை எதிர்க்கா எதிர்த்தாலும் கொள்கையை எதிர்த்தாலும் தன்னுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் தன் தந்தையை அழைக்கும் பொழுது இறை மார்க்கம் அவருடைய உள்ளத்தில் போய் சேர வேண்டும் என்பதற்காக அவர்கள் தந்தை என்கின்ற அந்த அந்தஸ்திலிருந்து இறங்காமல் அழகிய முறையில் அவர்களை அழைத்தே குறிப்பிடுகிறார். அதை அல்லாஹ் அப்படியே சொல்லி காட்டுகிறார். வதுகுர் ஃபீ கிதாப் இப்ராஹிம் இன்னஹு கான சித்தீக நபியா இது கால லி அபீஹி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் தந்தைக்கு சொன்னார்கள், யா அபதி லிம தஅபுது மா லா யஸ்மா வலா யுப்சிர் வலா யுக்னி அன்க ஷையா. என் அருமை தந்தையே, எந்த ஒன்றையும் கேட்காத, எந்த ஒன்றையும் பார்க்காத, எந்த ஒரு தீங்கையும் கொடுக்க முடியாத, எந்த ஒரு நன்மையையும் செய்ய முடியாத, எந்த ஒரு சோதனையும் தடுத்து நிறுத்த முடியாத, நீங்க நாடியதை கொடுக்க முடியாத ஒரு பொருளையா நீங்கள் வணங்கி கொண்டிருக்கின்றீர்கள். எவ்வளவு அழகாக தன் தந்தை இடத்திலே இறை மார்க்கத்தை எடுத்து சொல்கிறார். யா அபதி லிம தஅபுது மா லா யஸ்மா, கேட்காத ஒன்றை எப்படி வணங்குகிறது, பேசாத ஒன்றை எப்படி வணங்குகிறது, உங்களுக்கு எந்த ஒரு தீமையையும் நன்மையும் செய்ய முடியாதவற்றை உங்களால் எப்படி வணங்க முடிகின்றது என்று தன் தந்தையை நோக்கி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஓரிரை கொள்கை, படைத்தவனை பக்கம் வாருங்கள், படைப்பினத்தை வணங்கி விடாதீர்கள், நம்மை உருவாக்கியவனை வணங்குங்கள், அவனுக்கு கட்டுப்படுங்கள், ஓர் இறைவன் தான் இருக்கின்றான் என்ற ஓர் இறை கொள்கையை தன் தந்தையிடத்திலே கூறுகின்றார்கள். அடுத்து சொல்கிறார், யா அபதி, சொல்லும் போதெல்லாம் தன் தந்தையை தந்தை என்ற அந்தஸ்திலிருந்து கொஞ்சம் கூட இறக்காமல் அழகிய முறையில் சொல்கிறார்கள். ஏன்னா அழைப்பு பணியில் தன்னுடைய மார்க்கத்தை எடுத்து சொல்லக்கூடிய விஷயத்தில் நாம் யாரையும் கேவலப்படுத்தக்கூடாது, இழிவுபடுத்தக்கூடாது. அழகிய முறையில் ஒரு நம்முடைய மார்க்கத்தை வென்றெடுக்க சொல்ல வேண்டும் என்ற ஒரு முன்மாதிரி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். யா அபதி இன்னி கத் ஜாஅனி மினல் இல்ம் மா லம் யஅதிக ஃபத்தபிஇனி அஹதீக சிராத்தன் சவியா. என் அருமை தந்தையே, கத் ஜாஅனி மினல் இல்ம் மா லம் யஅதிக, உங்களுக்கு கிடை கிடைக்காத இல்ம், உங்களுக்கு கிடைக்காத ஞானம் அல்லாஹ் தஆலா எனக்கு அந்த இல்மை கொடுத்திருக்கின்றான். எனக்கு அல்லாஹ்வை விளங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி எனக்கு கொடுத்திருக்கிறான். நம்மை படைத்த அல்லாஹ் ஒருவன் தான் என்பது எனக்கு இல்மை கொடுத்திருக்கிறான். ஃபத்தபிஅனி, எனவே நீ என் அருமை தந்தையே என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். வஅஹதீக சிராத்தன் சவியா, உங்களை நான் நேரான பாதையின் பக்கம் அழைத்துச் செல்கிறேன், நேரான பாதைக்கு வழிகாட்டுகின்றேன், நீங்கள் சொர்க்கத்தை பெற்றுக் கொள்வதற்குரிய பாதையை உங்களுக்கு வழிகாட்டுகிறேன் என்று தன் தந்தையை நோக்கி இறை மார்க்கத்தை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அழகான முறையில் எடுத்துச் சொல்கிறார்கள். யா அபதி கத் ஜாஅனி மினல் இல்ம் மா லம் யஅதிக ஃபத்தபிஅனி அஹதீக சிராத்தன் சவியா. யா அபதி, அடுத்து சொல்றாங்க, யா அபதி லா தஅபுதி ஷைத்தான் இன்ன ஷைத்தான கான லிரஹ்மானி அசியா. என் அருமை தந்தையே, அல்லாஹ்வை விட்டுவிட்டு ஷைத்தானை நீங்கள் வணங்காதீர்கள், படைத்தவனை விட்டுவிட்டு படைப்பினத்தை வணங்கிவிடாதீர்கள். ஏனென்றால் ஷைத்தான் வகான லிரஹ்மானி அசியா, ஷைத்தான் அல்லாஹ்விற்கு மாறு செய்யக்கூடியவனாக இருக்கிறான், அல்லாஹ்வுடைய கட்டளையை புறக்கணிக்கக்கூடியவனாக இருக்கிறான், அல்லாஹ்விற்கு மாற்றமாக நடக்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே அந்த ஷைத்தானை நீங்கள் வணங்காதீர்கள், படைத்த அல்லாஹ் ஒருவனை வணங்குங்கள், உங்களுக்கு நான் நேரான வழியை காட்டுகின்றேன் என்று கூறினார்கள். அடுத்து சொல்கிறார்கள், யா அபதி இன்னி அகாஃபு அன் யமஸ்ஸக அஸாபும் மினர் ஃபதகூன லிஷைத்தானி வலியா. என் அருமை தந்தையே, இன்னி அகாஃபு அன் யமஸ்ஸக அஸாபுன் அலீம், அல்லாஹ்வுடைய வேதனை உங்களை எங்கே பிடித்துக் கொள்ளுமோ, நீங்கள் ஈமான் கொள்ளாததுனால, அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாததுனால, நபியாக என்னை அங்கீகரிக்காததுனால எங்கே அல்லாஹ்வுடைய வேதனை வந்து உங்களை பிடித்துக் கொள்ளுமோ என்று நான் பயப்படுகிறேன். நீங்கள் வறுமையில் கடுமையான வேதனைக்குள் ஆளாகுவதை நான் உங்களுக்கு பயப்படுகிறேன். ஷைத்தான் உங்களுக்கு நண்பனாக ஆகிவிடுவான். எனவே நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் வாருங்கள் என்று தந்தை பிள்ளை வந்து தன் தந்தைக்கு வழிகாட்டியதை, ஈமானின் பக்கம் அழைத்து விட்டதை அல்லாஹ் தஆலா நினைவூட்டி காட்டுகின்றான். எவ்வளவுதான் சொல்லியும் அவர்கள் ஈமான் கொள்ளக்கூடிய நசீப் கிடைக்கவில்லை. அல்லாஹ் தஆலா பிள்ளைக்கு ஹிதாயத்தை கொடுத்தான், நேர்வழியை கொடுத்தான், தந்தைக்கு கிடைக்கவில்லை. அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் இந்த இதை விட்டு போகவில்லை என்று சொன்னால் உங்களை கல்லால் அரசு பண்ணும், உங்களை கல்லால் எறிந்து நான் கொல்வேன் என்று தன் மகனை பார்த்து சொன்னார்கள். மகன் சொன்னார், உங்களுக்காக வேண்டி நான் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்வேன் என்றார். ஆனால் அல்லாஹ் தஆலா நீங்கள் அவருக்கு பாவ மன்னிப்பு தேடக்கூடாது என்ற தடையும் அல்லாஹ் தஆலா விதித்தார். இப்ப அந்த அளவிற்கு இப்ராஹிம் நபி தன் மகனை, தன் இப்ராஹிம் நபி தன் தந்தைக்கு இஸ்லாத்தை எடுத்து கூறினார்கள், இஸ்லாத்தின் பக்கம் அழைத்தார்கள். ஆனால் அல்லாஹ் யாருக்கு நாடுகின்றானோ அவர்களுக்குத்தான் ஹிதாயத்து கிடைக்கும். எப்படி அங்கே நூஹ் நபி தன்னுடைய மகனுக்காக போராடி நேர்வழி கிடைக்கவில்லை, இங்கே பிள்ளை தன் தகப்பனுக்காக போராடினார்கள், ஒரு தூதர், அந்த தூதரால் நேர்வழி கிடைக்க கிடைக்க முடியவில்லை. அப்ப ஹிதாயத் என்பது, நேர்வழி என்பது ஒருவர் மார்க்கத்தின் பிடிப்பினுடைய வாழ்க்கை நடத்துவது, ஒருவர் தன் வாழ்க்கையை இறை பொருத்தத்தோடு ஆக்கிக் கொள்வது, ஒருவர் தன்னை வாழ்க்கையில் தொழுகையாளிகளாக உருவாக்கிக் கொள்வது அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தால்தான். அல்லாஹ் நாடலான அந்த நசீப் இருக்காது, இந்த உலகத்தில் நேர்வழி கிடைக்காது. அல்லாஹ் நாடணும். அதனால தான் அல்லாஹ் தஆலா நீங்க எப்பயும் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி ஓதி கேளுங்க, இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களை நேரான பாதையில் இருக்கக்கூடிய நசீப கூடிய அல்லாஹ், அது அடிப்படையில் வாழக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லாஹ் என்ற ஒரு அடிமைத்தனத்தை ரப்புக்கு முன்னால் தன்னை தாழ்ந்த குரலில் கேட்கக்கூடிய ஒரு அன்பான வழியை இறைவன் நினைவூட்டிக் கொண்டே இருக்கின்றான். ஏனென்றால் உலகில் வாழக்கூடிய அடியார்கள் இறையின் நோக்கத்தின் பக்கம் திரும்ப வேண்டும் என்பது. அதே அல்லாஹ் தஆலா சூரத்து தாஹாவுல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனை அனுப்பி வைத்தார். ஃபிரௌன் கிட்ட அனுப்பி வச்சாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே. அவர்கள் அனுப்பும்போது அல்லாஹ் என்ன சொல்லி அனுப்புறான்? இذهبا இலா ஃபிரௌன இன்னஹு தகா ஃபகூலா லஹு கௌலன் லையினா. அப்படிப்பட்ட மூசாவுக்கு யார் அனுப்புறான்? ஃபிரௌனிடம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய சகோதரராகிய ஹாரூனையும் அனுப்பி வைத்து, நீங்க மூசாவிடம் போய் அவன் ரொம்ப வர்மம் மீறிட்டான், ஃபகூலா லஹு கௌலன் லையினா, அந்த கொடிய ஃபிரௌனிடம் போய் நீங்க மென்மையா பேசுங்க, இஸ்லாத்தை மென்மையா எடுத்து சொல்லுங்க. ஏன்னா லஅல்லஹு யததக்கர் அவ் யக்ஷா, நீங்க சொல்லக்கூடிய விதத்தினால அவனுக்கு பலனளிக்கலாம், அல்லாஹ்வுடைய பயம் வரலாம். எனவே நீங்கள் மார்க்கத்தை வென்றெடுக்க வேண்டும் என்ற நினைவு இருந்தால் சொல்லக்கூடிய மக்களிடத்தில் அன்பாக சொல்லுங்கள், அரவணைப்போடு எடுத்து சொல்லுங்கள். அல்லாஹ் உள்ளத்தை மாற்றக்கூடிய வல்லமை அவனிடம் இருக்கிறது. எனவே அல்லாஹ் தஆலா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் இருவருக்கும் இந்த கட்டளையை பிறப்பித்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு போராடினாங்க, யாருக்கு? அபூ தாலிபுடைய பெரிய தந்தை எவ்வளவு முயற்சி பண்ணாங்க, ஹிதாயத் எவ்வளவு அல்லாஹ்வுடைய தூதருக்கு பக்கபலமா இருந்தாங்க. குஃபார் குறைஷிகள் கிட்ட வர முடியல, அவ்வளவு பலம் இருந்தாங்க. சக்கராத்துடைய ஹால் அபு அபூ தாலிப் மௌத்தாக போகிறாங்க. பெரிய பெரிய தலைவர்கள்லாம் உட்கார்ந்துருக்காங்க. ரசூலுல்லாஹ் மரண நேரத்தில் வந்து பார்க்க வர்றாங்க. அப்ப கூட சொல்றாங்க, குல் லா இலாஹ இல்லல்லாஹ் இன்னி உஹாஜு லக இன்த ரப்பிக. தன்னுடைய பெரிய தந்தையை பார்த்து சொல்றாங்க, எனக்கு உலகத்துல இஸ்லாத்தை சொல்ல எவ்வளவு பக்கபலமா இருந்தீங்க, மரண நேரத்துல இருக்கிறீங்க, இன்னும் இந்த நேரத்துல மௌத்தாக போறீங்க, நீங்க லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க, உங்களுக்காக வேண்டி நான் அல்லாஹ்விடத்திலே போராடுவேன், அல்லாஹ்விடத்திலே பரிந்துரை செய்வேன், சொர்க்கத்தை பெற்றுக் கொடுப்பேன் கேட்டாங்க. அல்லாஹ் தஆலா குர்ஆன் வசனத்தை இறக்கி சொன்னா, இன்னக லா தஹதி மன் அஹபப்த வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷா. நபியே, நீ நாடியவர்களுக்கெல்லாம் நேர்வழி காட்ட முடியாது, அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு ஹிதாயத்தை அல்லாஹ் தஆலா கொடுப்பான். நீங்க எவ்வளவுதான் மண்டையை உடைத்துக் கொண்டாலும் உங்களுடைய கடமை சொல்வது, நேர்வழி பக்கம் வருவது அல்லாஹ்வுடைய நாட்டம் வேண்டும், அல்லாஹ் நாட வேண்டும், அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தால் தான் வர முடியும். எனவே நீ நாடியவர்களுக்கு நேர்வழி காட்ட முடியாது என்று அல்லாஹ் சொன்னார். எவ்வளவு முயற்சி செய்த அவர்கள் அந்த அபூ அப்துல் முத்தலிபுடைய மார்க்கத்திலே தான் இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் எவ்வளவு முயற்சி பண்ண முடியும். அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு யூத சிறுவர் தன்னை பணியாளராக இருந்தார், அவர் நோய்வாய்ப்பட்டிருந்தார், அவரை சந்திக்க போனாங்க ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம். பக்கத்தில் உட்கார்ந்து போன சொன்னார், குல் லா இலாஹ இல்லல்லாஹ். உடனே அவர் தந்தையை பார்த்தார். தந்தை சொன்னார், முஹம்மது சொல்வதை கேளுங்கள். அஸ்லம, ஈமான் பண்ணார். பல நாள் தன்னுடைய பணிவிடை செய்தார்கள், ஈமான் வரல. நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது நலம் விசாரிக்க சென்ற இடத்தில் போய் குல் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னார்கள். வெளியே வரும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்கதஹு அல்லாஹ் மினன் நார். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. எந்த அல்லாஹ்விற்கு நரகத்திலிருந்து அல்லாஹ் காப்பாற்றினானே அந்த அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். அவர் ஈமான் கொண்டதுனால அல்லாஹ் நரகத்திலிருந்து காப்பாற்றினான். ஒரு யூதர் சிறுவருக்கு இஸ்லாம் கிடைத்தது. தனக்கு தோழமையாக நெருக்கமாக எல்லா வகையான உதவிகளோடு இருந்த அபூ தாலிபுக்கு ஹிதாயத்து கிடைக்கவில்லை. இதுதான் ரப்புல் ஆலமீனுடைய நாட்டப்படிதான் எதுவுமே நடக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதே நேரத்தில் அல்லாஹ் தஆலா இதே சூரத் தாஹாவிலே குறிப்பிடுகின்றான், وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكَا ونحشره يوم القيامة أعمى قال ربي لم حشرتني أعمى وقد كنت بصيرا. ومن أعرض عن ذكري, என்னுடைய உபதேசம், என்னுடைய குர்ஆனுடைய பேச்சு நீங்கள் கேட்டு கேட்டு அவைகளை புறக்கணித்து விட்டு உலகம் போற போக்கில் நீங்க போனீங்கன்னா அல்லாஹ் சொல்றான், கடுமையான எச்சரிக்கை, சாதாரண எச்சரிக்கை இல்லை. அல்லாஹ் சொல்றது ஒமன் அஅரத அன் திக்ரி, எவன் ஒருவன் என்னுடைய உபதேசத்தை, என்னுடைய நசீஹத்தை, என்னுடைய குர்ஆனுடைய போதனையை, என் தூதருடைய பேச்சை எவர்கள் இந்த உலக வாழ்க்கையில் புறக்கணிக்கின்றார்களோ, கண்டுகொள்ளவில்லையோ, நீ எவ்வளவு வேணாலும் சொல்லியப்பா, என் மனசுல என்ன தோணுதோ, என் பணம் இருக்கு, வசதி இருக்கு, செல்வாக்கு இருக்கு, நான் என் இஷ்டப்படி தான் நடப்பேன், நடந்துக்க. அல்லாஹ் சொல்றான், ஒமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் தன்கா, நிச்சயமாக அப்படிப்பட்ட இறை போதனைகளை புறக்கணிக்கக்கூடிய மனிதனுடைய வாழ்க்கையில் கடுமையான நெருக்கடியை நாம் ஏற்படுத்துவோம், விடமாட்டோம். இம்மையில் அவனுக்கு நெருக்கடியை கொடுப்போம், பல குழப்பத்தை கொடுப்போம், பல சோதனையை கொடுப்போம், ஒண்ணு புரியாமல் திக்குமுக்காடக்கூடிய ஒரு நிலையை அவனுக்கு உருவாக்குவோம். ஃபஇன்னலஹு மஈஷத்தன் தன்கா. இதெல்லாம் அல்லாஹ்வுடைய வார்த்தை, கதைகள் அல்ல, கற்பனை அல்ல. இன்று இமாம் ஓதிய வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், எவர் ஒருவர் இறை போதனைகளை புறக்கணிக்கிறாரோ அவருக்கு உலகத்துல நெருக்கடியை கொடுக்கும். அதோட நிறுத்த மாட்டோம். வனஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி அஅமா, நாளை மறுமை நாளில இந்த உலகத்துல எல்லாத்தையும் பார்த்தாரு, அனுபவிச்சாரு, சுகம் செஞ்சாரு, அந்த பார்த்த கண்களை பிடுங்கி குருடராக கபோதியாக நான் எழுப்புவேன். இந்த உலகத்துல குர்ஆன் சொல்ற பேச்சை கேட்கல, நபி சொல்றதை கேட்கல, அது பாட்டுக்கு போனா போட்டு உபதேசத்தை புறக்கணிச்சுட்டு உலகம் போற போக்குல யார் போனாங்களோ உலகத்திலே நெருக்கடி, நாளை மறுமையில அந்த கண்ணை கொடுத்த அற்புதத்தை குடிக்கிறவன் அவன் கண் தெரியாம கதறுவான். கால ரப்பி லிம ஹஷரத்தனி அஅமா, யா ரப்பே, இந்த துன்யால எனக்கு கண்ணை கொடுத்தியே, அதை எல்லாத்தையும் பார்த்தனே, மனைவியை பார்த்தனே, பிள்ளையை பார்த்தனே, மாளிகையை பார்த்தனே, சொகுசை பார்த்தனே, காரை பார்த்தனே, வேனை பார்த்தனே, வண்டியை பார்த்தனே, இன்பத்தை பார்த்தனே, ஆனா லிம ஹஷரத்தனி அஅமா, இன்றைக்கு எதையும் பார்க்க முடியாத ஒரு கடுமையான சோதனைக்குள் ஒரு இழிவுபடுத்தக்கூடிய அவமானமான நிலையில் ஏன் என்னை எழுப்பினாய்? கால ரப்பி லிம ஹஷரத்தனி அஅமா வகத் குன்து பஸீரா, உலகத்துல எல்லாத்தையும் பார்த்தனே, இன்னைக்கு ஒண்ணும் தெரியாம குருட்டு பய ஆக்கிட்டியே யா அல்லாஹ் இந்த கலவான். அல்லாஹ் அதற்கு பதில் சொல்லுவான். கதாலிக அதத்துக ஆயாத்துனா கதாலிக அதத்துக ஆயாத்துனா ஃபனசீதஹா வகதாலிக அல்-யௌம உன்னிடத்தில் என்னுடைய குர்ஆன் பேசியது, என்னுடைய தூதர் உன்னிடம் பேசினார், உனக்கு எல்லாம் சொல்லப்பட்டது, அதை நீ வாங்கிக்கவில்லை, காதால் கேட்கவில்லை, அதை நீ மறந்தாய், அதை நீ விட்டாய். அதே போலதான் இன்றைய தினம் உன்னை நான் குருடனாகவே விட்டு வைத்து கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி உன்னை வேதனைப்படுத்துகின்றேன் என்று ரப்புல் ஆலமீனுடைய புறத்திலிருந்து, படைத்தவனுடைய புறத்திலிருந்து, உணவளித்தவனுடைய புறத்திலிருந்து, பார்வை கொடுத்தவனுடைய புறத்திலிருந்து பதில் அளிக்கப்படும். இன்றைக்கு உன்னுடைய விதி, நீ இழிவு அழிந்தவனாக, கேவலப்பட்டவனாக, நீ உன் பார்வை இழந்த கபோதியாகத்தான் நிறுத்தப்படுவாய் என்று அல்லாஹ் தஆலா பதில் அளிப்பான் என்பதை நம்முடைய உள்ளத்தை மாற்றக்கூடிய மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வசனத்தை தான் அல்லாஹ் தஆலா சூரத் தாஹாவிலே சொல்லி காட்டுகிறான். அரபு தேசத்தில் ஒரு மா கண்ணு தெரியாத ஒரு அறிஞர் ஒரு சபையில இந்த மாதிரி பயான் நடக்கும் பொழுது இந்த வசனத்தை கேட்டுவிட்டு ஒரு முடிவெடுத்தார், இந்த குர்ஆனை நான் மனப்பாடம் செய்தே தீர்வேன். நெட்ல நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும், மன்சூர் அல் ஆலம் சொல்லிட்டு அதை நீங்க தட்டினீங்கன்னா அந்த மன்சூருங்கிற ஒரு குர்ஆன் ஓதுவாரு. அவர் குர்ஆன் பயான் பண்றதுக்குள்ளாவே வெறும் குர்ஆனை மட்டும்தான் பேசுவார், வெறும் குர்ஆனை சொல்லிக்கிட்டே இருப்பார். அந்த குர்ஆன் கண் தெரியாத அந்த வசனம் ஓதியதி மனப்பாடம், தன்னை குர்ஆனை மனப்பாடம் செய்யக்கூடிய ஒரு ஹாஃபிஸாக மாறிவிட்டார். பிடிவாதத்தோடு இந்த வசனம் அவருடைய உள்ளத்தை மாற்றி, அரபுல நடந்த ஒன்று, இந்த வசனம் அவரை மனசை மாற்றி, நாளை மறுமையில் என்ன கண்ணு தெரியாத ஆகணும், இன்றைக்கு நான் அப்படிதானே இருக்கேன், இந்த குர்ஆனை நான் மனப்பாடம் பண்ணியே தீர்வேன் என்று முடிவெடுத்து குர்ஆனை மனப்பாடம் செய்து இன்றைக்கு குர்ஆன் மட்டுமே தன் வாழ்க்கையை கொண்டு போய் மக்களிடத்திலே குர்ஆன் வசனங்களை சொல்லியே இஸ்லாத்தின்பால் அழைத்துக் கொண்டிருக்கிற செய்தி நெட்டுக்களில் நீங்கள் உள்ளே போய் பார்த்தால் அரபு தீபகத்தினுடைய எல்லா விஷயங்களும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவ்வளவு அழகாக ஓதக்கூடிய மரணம் செய்தார் என்று சொன்னால், இப்படியும் இன்றைக்கும் உலகத்தில் இறை வசனங்களுடைய கேட்டு உள்ளத்தை மாற்றக்கூடிய மாறக்கூடிய மனநிலை உள்ளவர்கள் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் வைத்திருக்கிறார் என்று சொன்னால், இந்த புனித மிகுந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் தஆலா நம்முடைய உள்ளத்தில் இறையச்சத்தையும் இறை பயத்தையும் கொடுத்து இறைவனும் இறுதி தூதர் சொன்ன விஷயத்தின் அடிப்படையில் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.